ஒருத்த வாழ்க்கையவே வெறுத்துட்டு தற்கொலை பண்ணிக்கலாம்னுட்டு போனான் ஒரு குப்பை தொட்டி முன்னாடி உட்காந்து நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படி ஆயிடுச்சேன்னு அந்த குப்பை தொட்டியை பார்த்துட்டே இருந்தான் முத ஒருத்தர் வந்தார் குப்பை தொட்டிலிருந்து அட்டை புட்டிகளை பிறக்கிட்டு போனார் ரெண்டாவது ஒருத்தர் வந்தார் குப்பை தொட்டிலிருந்து பாட்டில்கள் எல்லாம் சேகரிச்சுட்டு போனார் மூணாவது ஒருத்தர் வந்தார் குப்பை தொட்டிலிருந்து பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் உடைந்த பிளாஸ்டிக் பொருட்களை சேகரிச்சுட்டு போனார் ஒரு நாய் அந்த பக்கமா வந்தது அங்க இருக்கக்கூடிய எச்சில் இருந்து உணவி சாப்பிட்டுட்டு இருந்தது கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பசுமாடு வந்தது அங்க இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது இப்போ இப்ப யோசிச்சான் ஒரு குப்பை தொட்டியாலேயே இத்தனை பேரை வாழ வைக்க முடிகிறது என்றால் நாம் ஏன் வாழ முடியாதுன்னு அந்த தற்கொலை எண்ணத்தை அந்த குப்பைத் துட்டியிலேயே தூக்கி எறிந்து விட்டு தன் வாழ்க்கையை நோக்கி நடக்க தொடங்கினான் ஒரு யானைக்கு ஒரு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது ஒரு எறும்புக்கு கரும்பு சக்கை போதுமானதாக இருக்கிறது கரும்பு சக்கை கிடைக்கும் போது எறும்பாக இருப்போம் கரும்பு தோட்டம் கிடைக்கும் போது யானையாக மாறிக்கொள்வோம் வாழ்க்கை இனிமைதான்